அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற கனகாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள், அதாவது புது புது கமெண்ட்ஸ்லாம், நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த கமெண்ட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்திருக்கிறது துர்கா இல்லை அம்மன் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நண்பர் வந்து ஃபஸ்ட்டு நல்லா இல்லைனாலும் இப்போ சூப்பராக போயிட்டுருக்குது, பாம்பெல்லாம் கொண்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது. ஆனால் இதை தான் நம்மளாம் எதிர்பார்த்துருந்தோம், பாம்பு மட்டும்தான் இந்த கதையில் கொண்டு வரலன்ட்டு அதையும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக வந்து இன்னொரு நண்பர் வந்து எப்போ இந்த துர்காவை, உண்மையான துர்காவை எப்போ காட்டுவீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. சீக்கிரமாக உண்மையான துர்காவை காட்டி உயிரோடு இருக்கிறாங்கன்னு காட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து சுவாரஸ்யமாக என்ன நடக்க போகுதுன்ட்டு பார்க்கலாம். நம்மளுடைய அர்ஜுனும் ஆவுடையப்பனும் சேர்ந்து மொத்த குடும்பமும் துர்காவை கொத்தி பாம்பு சாவடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மேல் மாடிக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. அப்போ அந்த பாம்பு ரிட்டன் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு யாரை பலி வாங்க போகுதுன்னு தெரியலிங்க. ஆனால் நம்மளோட வீணா போன வீணா ஆனால் சொன்னாங்க. எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது வந்து வீணாவை தான். ஏன்னா அவங்க வந்து மைண்ட் வைஸ்ன்னு இல்லாமல் இவங்களுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் கேட்காம அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லவளாக மாறிட்டு வரா வீணா. நம்மளோட கடப்பா கனகாவுக்கு குடுகுடுப்புக்காரன் சொன்னபடி உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கான திறமையை வளர்த்துக்கிட்டாங்க. ஏற்கனவே நம்மளோட கடப்பா கனகாவுக்கு எல்லா அனிமல்ஸோட லாங்குவேஜும் தெரியும்னு சொல்லிட்டு வீணா போன வீணாவுக்கும் தெரியும். ஆனால் அந்த வீணாக்கா வந்து சொன்னாங்க எல்லாருக்கிட்டையும், ஆனால் அவங்க கேட்கல, இந்த பிளானை ட்ராப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளோட ஆவடியப்பன் அதெல்லாம் கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.